திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 309 திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 52. கர்மம் என்பது மூன்று மலங்களில் ஒன்று. இது உயிர்கள் பிறந்து இறந்து துன்புறுவதற்கும் அவற்றிலிருந்து நீங்கி உயிருக்கு உயிராய் விளங்கும் பரமான்மாவை தரிசித்து இன்புறுவதற்கும் ஹேதுவாய் நிற்கும் என்றும் ஆன்றோர்களால் கூறப்படுகின்றது. மும்மலங்களில் ஆணவம் என்பது பிரதிபந்தம், கன்மம் என்பது அனுபந்தம், மாயா என்பது சம்பந்தம் என்று பெயர் பெறும். விஷத்தால் மூர்ச்சித்து கிடந்த மயங்கி கிடக்கின்ற ஒருவனுக்கு உணர்ச்சி, செயல் முதலியன தடைப்பட்டு இருப்பது போல அனாதி கேவலத்தில் ஆன்மாவின் இச்சை, ஞானம், கிரியை இவையெல்லாம் ஒரு சிறிதும் நிகழவொட்டாமல் ஆணவ மலம் தடை செய்து நிற்கும். அப்படி தடை செய்து நிற்பதால் ஆன்மாவின் இச்சா, ஞானம், கிரியை இவைகளை எதிர்த்து தடுத்து நிற்பதால் ஆணவ மலத்திற்கு பிரதிபந்தம் என்று பெயர். அப்படி மூர்ச்சித்து கிடந்த ஒருவனுக்கு மற்றவர்கள் தரும் ஔஷதம் காரணமாக அந்த மூர்ச்சை நீங்கி சிறிது உணர்ச்சி உண்டாவது போல ஆன்மாவின் இச்சை, ஞானம், கிரியை தடைபட்டு இருக்கின்ற அந்த கேவலத்திலே ஆணவ மலத்தினால் தடைபட்டு கிடந்த உயிர்க்கு சிவபெருமான் மிக கருணை கொண்டு தத்துவங்களையெல்லாம் புணர்த்த அதனால் ஆன்மாவின் அறிவு மறைப்பு சிறிது நீங்கி எழுச்சி உண்டாகும். அப்படி பெருமானால் முதன் முதலிலே கொடுக்கப்படுவது சூக்ஷ்ம சரீரம். அதன் காரணமாக காரண கன்மத்திலிருந்து இறைவன் காரியப்படுத்தி தரும் மூல கன்மம் அது இனி ஆன்மாக்கள் செய்ய இருக்கின்ற கர்மங்களுக்கெல்லாம் மூலமாக இருக்கின்ற கர்மம். விஷத்தின் உபாதி முற்றிலும் நீங்குவதற்கு ஒரு வைத்தியன் நோயாளிக்கு பத்தியம் சொல்லுவார். அதுபோன்று மல மறைப்பு முற்றிலும் நீங்குவதற்கு சிவபெருமான் ஹிதம் அஹிதம் என்ற விதிகளை உணர்த்துவார். வைத்தியர் பத்தியம் செய்து கொடுப்பது மட்டுமல்ல, அந்த பத்தியத்தை புசிப்பதற்கு பாகம் செய்யும் பாத்திரங்களையும் வைத்தியன் உணர்த்துவார். இந்தந்த பாத்திரங்களிலே இந்த பத்தியம் கொடுக்கப்பட வேண்டும் என்று. அப்படி ஹித அஹிதங்களை செய்வதற்கு கருவியாக சுத்தமாயையிலிருந்து வாக் என்பதையும் அசுத்தமாயையிலிருந்து மற்றைய 31 தத்துவங்களையும் சிவபெருமான் இந்த ஆன்மாவுக்கு தருவார். வைத்தியன் சொன்ன விதிகளை, அதாவது மருந்தை உட்கொள்ளும் போது எந்தெந்த நியமங்களையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற விதிகளை வைத்தியனானவர் நோயாளிக்கு அடிக்கடி உணர்த்துவது போல, அல்லது வைத்தியர் சொன்ன அந்த விதிகளை நோயாளி மற்றவர்கள் உணர்த்துவது போல இத அகிதங்களின் நியமங்களை உணர்த்தும் வேத ஆகமங்களை சிவபெருமான் தந்து அருளுவார். இந்த மாயாமலம் ஹித அகிதத்தை புரிவதற்கு சம்பந்தமாய் தரப்பட்டதால் அதற்கு சம்பந்தம் என்று பெயர். நோய்க்கு மருந்து போல கன்மமல புசிப்பு ஊட்டப்படுவதால் கன்மத்துக்கு அனுபந்தம் என்று பெயர். இப்படி கூறப்படும் மும்மலங்களிலே அனுபந்தம் என்று கூறிய கன்மமலம், சம்பந்தம் என்று கூறப்பட்ட மாயாமலம், இந்த இரண்டுமே இறைவருக்கு பரிக்கிரக சக்தியாக அமையும். இறைவனுக்கு உடைமை பொருள்கள் என்று உண்மை நூல்கள் கூறும். இந்த கன்மம் காரணமாக ஸ்தூல உடம்பும் அந்த உடம்பால் ஹிதம் அகிதம் என்னும் வினையும் அந்த வினையால் உடம்பும் இவ்வாறு வித்தும் மரமும் போல பின்னர் தொடர்ந்து வரும். இனி வியாதியாளன் நோயாளி அவர் விலக்கிய பதார்த்தத்தை விரும்பி புசிப்பதால் துன்பத்தை அடைவார், விதித்த பதார்த்தத்தை புசிப்பதால் இன்பத்தை அடைவார் அல்லது சுகத்தை அடைவார் என்பது போல சிவபெருமான் உபகரித்த ஹிதம் அகிதங்களிலே அகிதத்தை செய்வதால் துன்பமும் ஹிதத்தை செய்வதால் இன்பத்தையும் உயிர் எய்தும். இதிலே ஹிதம் என்பது மற்ற உயிர்களுக்கு இரங்கல், இயன்றவாறு உதவி புரிய எண்ணுதல், சிவபெருமானை சிந்தித்தல் முதலியன. மேலே ஏற்கனவே பார்த்தபடி வாக்கின் ஹிதம் என்பது உண்மை பேசுதல், பிறருக்கு இன்பம் பயக்கும்படி பேசுதல், ஞான நூல்களை ஓதுதல், பஞ்சாட்சர மந்திரங்களை உச்சரித்தல் முதலியன. காயத்தின் ஹிதம் என்பது பிறருக்கு முடிந்தவரை கொடுத்தல் முதலான உபகாரம் செய்தல், ஆலய வழிபாடு செய்தல், சிவனடியாரை வணங்குதல். இந்த இரண்டிற்கும் மாறான செயல்களை செய்வது அகிதம். இவ்வாறு செய்யும் ஹிதம் அகிதங்கள் பக்குவமாய் அனுபவத்துக்கு வரும் முறையில்தான் ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்தம் என்று மூன்று வகைப்படும். இப்படி கன்மமலத்தினால் வினையும், வினையால் புண்ணிய பாவங்களும், புண்ணிய பாவங்களால் சுகதுக்கங்களும் முறையே உண்டாகும். இந்த வினைகளும் புக்தி பூர்வம் அபுக்தி பூர்வம் என்று இரு வகைப்படும். அவ்வாறு இரண்டு வகைப்படுகின்ற ஹிதம் அகிதங்களும் உண்டு. அதில் அபுக்தி பூர்வ ஹிதம் என்கின்ற நல்வினை என்பது அகிதம் நினைக்க ஹிதமாக முடிவதும், அகிதம் சொல்ல ஹிதமாக முடிவதும், அகிதம் செய்ய ஹிதமாக முடிவதும் இது அபுக்தி பூர்வ ஹிதம். அபுக்தி பூர்வ அகிதம் என்பது ஹிதம் நினைக்க, ஹிதம் சொல்ல, ஹிதம் செய்ய இவையெல்லாம் அகிதமாக முடிவது. இனி மூன்றாவது புக்தி பூர்வ ஹிதம் என்பது புத்தியிலே பட்டும் மனம் வாக்கு காயங்களினால் செய்யப்படும் ஹிதம். புக்தி பூர்வ அகிதம் என்பது புத்தியிலே பட்டு மனம் வாக்கு காயங்களினால் செய்யப்படும் அகிதம். இவ்வாறு செய்யும் வினையின் பயனாக சுகதுக்கம் வரும்போது ஹிதம் அகிதம் என்னும் செயல் வழியாகவே வரும். அப்படியென்றால் மறுபடியும் வினை ஏறுவதற்கு காரணம் என்ன என்றால், முன்பு செய்த வினைக்கு ஈடாக இறைவன் அருளால் தன்மாட்டும் பிறர் மாட்டும் நிகழும் செயல்களை கண்மத்துக்கு ஈடாக இறைவனால் இது கொடுக்கப்படுவது என்று நாம் நினைக்க மாட்டோம். அதாவது நாம் ஏற்கனவே செய்த நல்வினை தீவினை இவையெல்லாம் புண்ணிய பாவங்களாக இருந்து அவை பலனுக்கு வரும்போது சுகதுக்கங்களாக வருகின்றன. அப்படி சுகதுக்கங்களாக வரும்போது வருகின்ற வாசல்கள் என்று மூன்று என்று பார்த்தோம். அதில் ஆதியாத்மிகம் என்று தன்மாட்டும் பிறர் மாட்டும் நிகழுகின்ற செயல்களை, அதாவது மற்ற உயிர்கள் மூலம் நமக்கு வருகின்ற இந்த துன்பங்களையெல்லாம் இன்பங்களையெல்லாம் இவர்களே செய்கின்றார்கள், மற்ற உயிர்களே நமக்கு இதனை செய்கின்றன என்றுதாம் எண்ணுகின்றோமே ஒழிய, நாம் ஏற்கனவே செய்த நல்வினை தீவினையின் பயனாக நமக்கு வருகின்ற இந்த சுகதுக்கங்கள் இறைவனால் நமக்கு கொடுக்கப்படுகின்றன என்று ஒரு உயிர் உண்மையிலேயே அவ்வாறுதான் நினைக்க வேண்டும். ஆனால் ஒருவர் நமக்கு தீங்கு செய்கின்றார் என்றால் நமக்கு இந்த தீமை நிகழ்வதற்கு துன்பம் வருவதற்கு அவர் ஒரு வாசலாக இருக்கின்றாரே அன்றி உண்மையில் நமக்கு வந்த துன்பம் என்பது நாம் ஏற்கனவே செய்த பாவத்தின் பலனாக வருகின்றது. அந்த பாவத்தின் பலனை இறைவன் இவர் மூலமாக கொடுக்கின்றார் என்று நாம் நினைக்க வேண்டும். அதே போன்று ஒருவர் மூலமாக இன்பம் வரும்போது அவரே இன்ப காரணம் என்று நினைக்கின்றோம். ஆனால் அப்படியல்ல. நாம் ஏற்கனவே செய்த நல்வினையின் பயனாக இறைவனார் இவர் மூலம் நமக்கு இந்த இன்பத்தை கொடுக்கின்றார் என்றுதான் நாம் எண்ண வேண்டும். இப்படியெல்லாம் எண்ணாமல் யார் மூலமாக இன்பமும் துன்பமும் வருகின்றதோ அவர்களை நினைத்து அவர்களை பாராட்டுகின்றோம் அல்லது அவர்களின் மேல் கோபம் கொள்கின்றோம், எதிர்வினை ஆற்றுகின்றோம். எனவே நமக்கு வருகின்ற இன்பத் துன்பங்கள் தன்னாலும் பிறராலும் நிகழ்ந்தது என்கின்ற நினைப்பினால் உண்டாகின்ற விருப்பு வெறுப்பு அதுவே ஆகாமியமாக மாறுகின்றது. நாம் கொண்டு வந்த அந்த பிராரப்தத்தினை அனுபவிக்கும் போது அது சுகமாக வரும்போது அதிலே விருப்பு உண்டாகின்றது, விருப்பம் உண்டாகின்றது.
அது துக்கமாக வருகின்ற போது நமக்கு வெறுப்பு உண்டாகின்றது. இப்படி ஒரு அனுபவத்தை நாம் கொள்ளும் போது நமது கருத்திலே ஏற்படுகின்ற விருப்பம், வெறுப்பு இந்த இரண்டுமே ஆகாமியமாக ஏறுகின்றன. இவையெல்லாம் கன்மச் சூழல், கன்மச் சுழற்சி மற்றும் பிறவி சுழற்சியாக அமைகின்றன. இனி இத்தகைய வினையின் பலனாக இன்ப துன்பங்களை அனுபவிக்கும் போது இந்த இரு வினைகளுக்கு வேறாகிய சிவபுண்ணிய காரணத்தினால் சிவபுண்ணியம் உண்டாகும். ஒரு ஆன்மா இப்படி நல்வினை தீவினை, அதன் காரணமாக பதிகின்ற புண்ணிய பாவம், அதன் காரணமாக வருகின்ற சுகதுக்கம், இந்த கர்மத்தின் காரணமாக வருகின்ற தனு கரண புவன போகங்களோடு கூடிய பிறவி, இந்த பிறவியிலே தனு கரண புவன போகங்களை கொண்டு வினையினை அனுபவிக்கும் போதே மறுபடியும் ஈட்டுகின்ற வினை, அதன் காரணமாக வருகின்ற பிறவி, இப்படி சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கின்றது என்றால் இந்த உயிர்களிலே இருக்கின்ற மலத்தை இறைவன் எவ்வாறு நீக்கி உயிர்களை ஆட்கொள்வார், முக்தி நிலைக்கு சேர்ப்பார் என்றால் திருவாதவூரடிகள் புராணத்திலே ஆசிரியர் அருளுகின்றார். ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகளின் திருவாக்காகவே அருளுகின்றார். எப்படி அருளுகின்றார் என்றால், இறைவன் உயிர்களை இந்த மலம் பற்றியிருக்கின்றது என்று கருணை கொண்டு இவ்வாறு பிறவியை கொடுத்து மலசக்தியை படிப்படியாக குறைக்கின்றாரே என்றார், எல்லா ஆன்மாக்களுக்கும் ஒரு சேர இந்த மலசக்தியை இறைவன் நீக்கலாமே. எல்லா ஆன்மாக்களுக்கும் ஒரே நேரத்தில் ஒரு சேர இந்த மலசக்தியை நீக்காமல் இறைவன் இப்படி படிப்படியாக நீக்குகின்றாரே ஏன் என்றால், அது அந்தந்த ஆன்மாக்களின் பக்குவத்தை பொறுத்து. சமஸ்தருக்கும் இம்மலத்தை ஒரு சேர இவ்வாறு நாம் நீக்காது இருப்பது என்னை எனின், துன்பத்தை உடைய ஜனன பந்தத்துக்கு ஹேதுவாகிய தமது இருவினை பயன்கள் இருவினையிலும் ஒப்புமை வர வேண்டும். இருவினை ஒப்பு என்று அதற்கு சைவ சித்தாந்த பரிபாஷையிலே பெயர். கர்ம சாமியம் என்று அதனை சொல்வார்கள். அப்படி துலா என்கின்ற அந்த தராசு முள் போல, துலா கோல் போல நல்வினை தீவினை என்ற இரண்டிலுமே இருவினை ஒப்பு வரும்போது, அப்படி இருவினை ஒப்பு உடைய பக்குவ ஆன்மாக்களுக்கு நமது திருவடி தீட்சை செய்து மலத்தை நீக்குவோம். அப்படி இருவினை ஒப்பு இல்லாத அபக்குவர்களெல்லாம் ஜனன சாகரத்திலே வீழ்வார்கள், இருப்பார்கள் என்று ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் திருக்கோலம் கொண்டு வந்த சிவபரம்பொருள் இவ்வாறு எடுத்து காட்டுகின்றார். சரி, பக்குவமுடைய ஆன்மாக்கள், இருவினை ஒப்பு வந்த ஆன்மாக்களுக்கு திருவடி தீட்சை செய்து எம்பெருமான் குருவாக வந்து மலத்தை நீக்குவார்.
சரிதான், மிக்க நன்று. அப்படி பக்குவம் இல்லாத ஆன்மாக்களுக்கு எப்படி அந்த பக்குவம் வரும்? ஜனன மரண வேதனைப்பட்டு உழலும் பசுக்களாகிய தம்மையும் விசாரிக்காமல் தம் தலைவனையும் விசாரிக்காமல் இருக்கும் ஆன்மாக்களெல்லாம் இருவினை சுழலிலே பிறவிச் சுழலிலே அகப்பட்டு போக்கு வரவு புரிகின்ற இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் எப்படி பக்குவம் வரும், எப்படி மல பரிபாகம் ஆகும் என்று நீ கேட்டார் என்று இந்த கேள்வியை சுவாமியே கேட்டுக்கொண்டு அதற்கு பதிலும் தந்தருளுகின்றார். பக்குவமில்லாத ஆன்மாக்களுக்கெல்லாம் மலபரிபாகமும் இருவினை ஒப்பும் எப்படி வரும் என்றார், நாம் வீற்றிருக்கும் ஸ்தலங்கள் தோறும் சென்று நம்மை தரிசித்து வணங்கி நன்மை பொருந்திய சிவபுண்ணியங்களைச் செய்யும் விசேஷத்தினால் ஆன்மாக்களிடம் அந்த மலபரிபாகமும் இருவினை ஒப்பும் வரும், வந்து பொருந்தும் என்று நீ அறிவாயாக என்று ஞான தேசிகனாக உத்தமோத்தம ஞான குருபரனாக எழுந்தருளிய அந்த சிவபரம்பொருள் இவ்வாறு அருளுகின்றது. என்று கூடும் இப்பருவம் என்று இயம்பில் யாம் இருந்து உள இடம்தோறும் இறைஞ்சி நன்றி சேர் சிவபுண்ணியம் புரியும் நன்மையால் இது நணுகும் என்று அறி நீ என்று எம்பெருமானின் திருவாக்காக திருவாதவூரடிகள் புராணத்திலே இந்த திருப்பாடல் அமைகின்றது. எனவே சிவபுண்ணிய விசேஷத்தினால் ஆன்மாக்களுக்கு இருவினை ஒப்பும் மலபரிபாகமும் வந்து சேரும். சிவபுண்ணியங்களை ஈட்ட வேண்டும் என்றால் சிவஸ்தல யாத்திரை செய்ய வேண்டும். சிவஸ்தல யாத்திரையும் கூட திருவருளை முன்னிட்டு செய்ய வேண்டுமே அன்றி நமக்கு இந்த பலன்கள் வேண்டும் என்று காமியமாக எண்ணி செய்தால் அதற்குரிய போக பலன்கள் கிடைக்குமே அன்றி முக்தி நாட்டத்தோடு சிவக்ஷேத்திர யாத்திரை செய்தால்தான் மலபரிபாகமும் கன்மசாமியமும் ஒரு உயிருக்கு கொடுக்கப்படும், வந்து சேரும். எனவே தன்னுடைய நலத்தையோ மற்ற உயிர்களின் உடம்பு சார்ந்த நலத்தையோ எண்ணி செய்வது பசு புண்ணியம், இறைவனை முன்னிட்டு செய்வது பதி புண்ணியம். அந்த சிவபுண்ணியம் இந்த உயிர்கள் செய்ய வேண்டும் என்றால் அது எப்படி செய்யப்படும் என்றால், தாங்கள் செய்கின்ற நல்வினை தீவினையின் பயனாக சுகதுக்கங்களை இந்த உலகத்திலே அனுபவிக்கும் போது இந்த இருவினைக்கு வேறாகிய சிவபுண்ணிய காரணம் உண்டாகும். அந்த சிவபுண்ணிய காரணத்தினால் சிவபுண்ணியம் உண்டாகும். சிவபுண்ணிய காரணம் என்றால் என்ன? சிவபுண்ணிய காரணம், அதனால் சிவபுண்ணியம் உண்டாகும் என்று சொல்லப்படுகின்றதே, அப்படிப்பட்ட சிவபுண்ணிய காரணம் என்பது அனாதி கேவலத்தில் கிடக்கும் பசுக்களுக்காக, இந்த உயிர்களுக்காக பதியான சிவபரம்பொருள் ஆதி சிருஷ்டி பிரதம மகா சிருஷ்டி செய்யும் காலத்திலே அந்த சிவபரம்பொருள் பெரும் கருணை கொண்டு தாமே ஸ்தலங்களாகவும் தீர்த்தங்களாகவும் மூர்த்திகளாகவும் திருமேனி கொண்டு அருளுவார். அதிலே விசேஷ தீர்த்தத்திலே புழு முதலானவைகளாய் ஜனித்தாலும் வசித்தாலும் மரித்தாலும் அல்லது விசேஷ தீர்த்தத்திலே மீன் முதலியவைகளாய் ஜனித்தாலும் வசித்தாலும் மரித்தாலும் அல்லது நான்கு கால்கள் கொண்ட விலங்கு முதலானவைகள் அந்த தீர்த்தங்களை குடித்தாலும் மூழ்கினாலும் அந்த தீர்த்தம் பாயும் இடத்தில் பயிராய் பிறந்தாலும் அந்த நெல் முதலானவைகளை பறவை முதலானவைகள் புசித்தாலும் விசேஷ ஆலயம் இருக்கின்ற ஸ்தலங்களிலே சிவக்ஷேத்திரங்களிலே ஜனித்தாலும் வசித்தாலும் மரித்தாலும் சிவபுண்ணிய காரணம் உண்டாகும். இப்படி ஆன்மாக்களுக்கு சிவபுண்ணிய காரணம் உண்டாக வேண்டும் என்பதற்காகவே எம்பெருமான் பிரதம மகா சிருஷ்டியிலே இந்த பூலோகத்தில், அதுவும் இந்த புண்ணிய பாரத தேசத்திலே எண்ணற்ற ஸ்தலங்களாகவும் மூர்த்திகளாகவும் தீர்த்தங்களாகவும் தாமே திருமேனி கொண்டு பெரும் கருணையோடு உயிர்களை ஆட்கொள்வதற்காக எழுந்தருளியிருக்கின்றார். அப்படி நிகழப்பெற்ற இந்த உயிர்களுக்கு சிவபுண்ணியத்திலே பிரவிற்த்தி உண்டாகும். அபுக்தி பூர்வமாக இத்தகைய விசேஷ ஸ்தலங்களிலே பிறந்தாலோ அல்லது சில நொடிகள் வசித்தாலுமோ அல்லது சிவஸ்தலங்களிலே மரித்தாலுமோ அல்லது சிவ தீர்த்தங்களிலே மேலே சொன்னவாறு ஏதாவது ஒரு சம்பந்தம் உண்டானாலோ அல்லது சிவபெருமான் திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கின்ற அந்த மூர்த்தி தரிசனத்தாலோ அதுவும் அபுக்தி பூர்வமாகவோ புக்தி பூர்வமாகவோ நிகழ்ந்தால் அந்த உயிர்களுக்கெல்லாம் சிவபுண்ணியத்தில் பிரவிற்த்தி உண்டாகும். அப்படி சிவபுண்ணியத்திலே பிரவிற்த்தி உண்டாவதற்கு காரணமாக இருப்பவை சிவக்ஷேத்திரங்கள், சிவ தீர்த்தங்கள், சிவமூர்த்திகள். இவைகளெல்லாம் அமைந்திருப்பது இந்த புண்ணிய பாரத தேசத்தில்தானே. பொதுவாக ஒருவருக்கு மனித பிறவி என்பது கிடைப்பது அரிதிலும் அரிது. நால்வகை தோற்றம், எழுவகை பிறப்பு, 84 லட்சம் யோனி பேதங்களிலே மானுடப் பிறவியை அடைதல் என்பது ஒருவன் சமுத்திரத்தை கையினால் நீந்தி கரையேறுவது போன்று அவ்வளவு எளிது அன்று. இறைவன் அருளன்றி இந்த மனித தேகம் என்பது கிடைக்கவே கிடைக்காது. அப்படி அரிதாக கிடைக்கக்கூடிய இந்த மானுட பிறவிதான் மலசக்தியை நீக்கிக் கொள்வதற்குரிய வாசலாக அமையும். அப்படியே மானிட பிறவி கிடைத்தாலும் கூட இந்த உலகம் முழுவதும் மனிதர்கள் இருக்கின்றார்கள். அதிலே வேத ஆகமங்கள் வழக்கம் இல்லாத நாட்டிலே பிறக்காமல் வேத ஆகமங்கள் வழங்குகின்ற உத்தம நாட்டிலே பிறத்தல் என்பது மிகுந்த புண்ணியத்தின் காரணமாகவே வருவது ஆகும். அப்படி இந்த உத்தம பாரத தேசத்திலே மானுட பிறவி கிடைத்தாலும் கூட சாதாரண பிறவியாக இல்லாமல் தவம் செய்வதற்குரிய நல்ல சூழலிலே பிறத்தல் என்பது மிக மிக அரிது. அப்படி இறைவன் என்பவர் ஒருவர் உண்டு என்று அவரை நோக்கி தவம் செய்தாலும் கூட மற்ற சமயங்களிலெல்லாம் செல்லாமல் உத்தம சமயத்திலே வேதாகமங்கள் மரபிலே வருகின்ற சமயங்களிலே உதித்தல் என்பது அரிதிலும் அரிது. அப்படி பிறந்தாலும் உயர்ந்த ஜாதியில் பிறந்தாலும் இளமை, கல்வி, செல்வம், அதிகாரம் இவற்றால் உண்டாகும் அகங்காரம் இல்லாமலும் வறுமையில் அந்த அகங்காரம் உடையார் பின் சென்று தாழ்ந்து நிற்றலாகிய வறுமையாகிய சிறுமை இல்லாமலும் உயர்ந்த குடியில் பிறந்தாலும் தாழ்வெனும் தன்மையோடு மிக பணிவோடு புண்ணிய பேற்றினால் சிவபெருமானை வழிபடும் தவம் செய்யும் சூழலிலே பிறப்பது அரிதிலும் அரிதிலும் அரிதாகும். அப்படி சிவபெருமானை வழிபடுகின்ற அந்த தவம் உண்டானால் அவரே இந்த மலசக்தியை நீங்கி வீடு பேறு அடைவதற்கு உரியவராக இருப்பார். அப்படி உயிர்களெல்லாம் கடைத்தேற வேண்டும் என்று எம்பெருமான் இங்கே மூர்த்தியாக ஸ்தலமாக தீர்த்தமாக எழுந்தருளியிருக்கின்றார். எனவே மானுடப் பிறவிதானும் வகுத்தது மனவாக்காயம் ஆனிடத்து ஐந்தாடும் அரண்பணிக்காகவன்றோ வானிடத்தவரும் மண்மேல் வந்து அரண்தனை அர்ச்சிப்பர் ஊன் எடுத்து உழலும் ஊமர் ஒன்றையும் உணரார் அந்தோ என்று சிவஞான சித்தியார் திருவாக்கிற்கு ஏற்ப தேவர்களும் கூட இந்த மண்ணுலகில் வந்துதான் சிவபெருமானை அர்ச்சிக்கின்றார்கள் என்றால் இந்த புண்ணிய பூமியின் அருமை அது எளிதாக சொல்லிவிட முடியாது. எனவே பாரதமே திருக்கோயில், பரமசிவனாரே அதிலே எழுந்தருளியிருக்கின்ற தெய்வம். அப்படி இங்கே இருக்கின்ற புல் முதலான ஓரறிவு உயிர் முதல் மானுட தேகம் எடுத்த உயிர்கள் வரை சிவபெருமானை புக்தி பூர்வமாகவோ அபுக்தி பூர்வமாகவோ வழிபட்டு சிவசம்பந்தம் அடைவதற்கு ஹேதுவாக எம்பெருமான் அப்படி கருணை கொண்டு எழுந்தருளியிருக்கின்றார். அப்படி சிவபுண்ணிய காரணம் என்பது இவ்வாறு உண்டாக, சிவபுண்ணிய காரணம் இவ்வாறு நிகழப்பெற்ற உயிர்களுக்கு சிவபுண்ணியத்திலே பிரவிற்த்தி உண்டாகும். அந்த சிவபுண்ணியம் என்பது சிவக்ஷேத்திர யாத்திரை செய்வது, சிவக்ஷேத்திரங்களிலே தீர்த்தாடனம் செய்வது, சிவக்ஷேத்திரங்களில் எழுந்தருளியிருக்கின்ற மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கின்ற பெருமானை வணங்குவது, இவ்வாறு மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று முறையாக செய்பவர்களுக்கு மலபரிபாகமும் இருவினை ஒப்பும் உண்டாகும். உண்டாகவே எம்பெருமானே குருபரனாக எழுந்தருளுவார். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினர்க்கு வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்பது ஸ்ரீமத் தாயுமான சுவாமிகள் அருளிய பராபரக் கண்ணி. எனவேதான் திருவாதவூரடிகள் பெருமானை ஆட்கொள்ள ஞான குருபரனாக உத்தமோத்தம ஞான தேசிகராக எழுந்தருளிய எம்பெருமானே யாருக்கு எந்த உயிர்களுக்கு மலபரிபாகமும் இருவினை ஒப்பும் வரும் என்றார், யாம் இருந்துள்ள யாம் வீற்றிருக்கும் ஸ்தலங்கள் தோறும் சென்று நம்மை தரிசித்து வணங்கி நன்மை பொருந்திய சிவபுண்ணியங்களைச் செய்யும் விசேஷத்தினாலே இவை வந்து பொருந்தும் என்று நீ அறிவாயாக என்று திருவாதவூரடிகளுக்கு உபதேசம் செய்து அருளுகின்றார். இவ்வாறு சைவ சித்தாந்தத்திலே மூர்த்தி தல தீர்த்த மகிமை, குருலிங்க ஜங்கம பக்தி விசேஷம் அவ்வளவு சிறப்பாக ஞான சாஸ்திரங்களிலே வலியுறுத்தப்படுகின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.